யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது தம்ப்நெயில் எப்படி மேக் பண்றது அப்படின்றத லைவா உங்களுக்கு டெமோ மூலியமா நான் செஞ்சு காமிக்க போறேன். அதாவது அதனுடைய உள்ளர்த்தம் என்ன, என்னென்ன விஷயங்கள் நம்ம தம்ப்நெயில்ல கொடுக்கணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவா நம்ம பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆக்சுவலி நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு, அதாவது ரெக்கார்ட் பண்ணிட்டேன், நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மூலியமா அப்பயே பேசிட்டேங்க. இல்லை வாய்ஸ் டிஃபர் கூட உங்களுக்கு வரலாம். என்ன ஆச்சுன்னா வந்துட்டு மைக்கு என்னாச்சுன்னு தெரியல, சில நேரம் ஆஃப் ஆகிடுது. மைக்குனா வந்துட்டு நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டில் போட்டதில் எனக்கு மைக் ஆஃப் ஆகிட்டு இருக்குது, எனக்கு அது தெரியல. அது சில நேரம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்குது. அதனால் என்னால் வந்துட்டு சில வாய்ஸ் சிங்க் ஆகாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. அதாவது ஒரு யூடியூப் அப்படின்ற வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம்னா யூடியூப்ல அதுக்கு மெயின் கருவே என்னன்னு கேட்டிங்கன்னா தம்ப்நெயில் மட்டும்தான்.
Welcome to Casagrand.
ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம எதை பார்த்து அந்த வீடியோக்குள்ளே போவோம். ஒரு யூடியூப்ல போய் ஒரு வீடியோ சர்ச் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட்டு நமக்கு என்ன நீடு தேவையோ அதை நம்ம சர்ச் பண்ணுறோம். நம்ம அதை சர்ச் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது எந்த வீடியோ அது ரிலேட்டடாக பலாயிரம் பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் நம்ம எந்த வீடியோ சூஸ் பண்ணுறோம்னா நல்லா அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய தம்ப்நெயிலை மட்டும்தான் நம்ம சூஸ் பண்ணுறோம். அப்போது அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய தம்ப்நெயிலுக்குள்ளே போய் தான் நம்ம அந்த வீடியோவையும் பார்க்கணும். அப்போ தம்ப்நெயில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம். நான் வீடியோவில் ஒரு மணி நேரம் பேசியிருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் பேசியிருந்தாலும் சரி, அதனுடைய சுருக்கத்தை, அந்த ஒரு மணி நேர சுருக்கத்தை நான் என்ன செய்யணும்னா அந்த தம்ப்நெயிலில் காட்டணும். இப்போ பாருங்க, நான் பிக்சார்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த அப்ளிகேஷனை இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மேலே எடிட்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எடிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தான் கிளிக் பண்ணோம். அந்த எடிட் ஆப்ஷனை நீங்களும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை பார்த்து இதை அப்படியே ஒரு காப்பி பண்ணிக்கோங்க. அதாவது எப்படின்னா இந்த ஒரு பேட்டர்னில் தான் நம்ம வீடியோ எடிட் பண்ணோம் அப்படின்றத காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயே நீங்கள் வீடியோவும் எடிட் பண்ண முடியும். வீடியோ எடிட் பண்ணலாம், பிக்சர் எடிட் பண்ணலாம், இது எல்லாமே உங்களால் பண்ண முடியும். நிறையா வந்துட்டு கலெக்ஷன்ஸ் அப்படின்றது உங்களால் க்ரியேட் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இந்த வீடியோவுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு பிக்சரை இதில் எடிட் பண்ணதான் இப்போ நான் உங்களுக்கு லைவாக காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம எடிட் அப்படின்றத கொடுத்துட்டோம். கொடுத்த உடனே இதுக்கு ஒரு நல்ல பேக்ரவுண்டு வேணும். Because ஒரு வீடியோவுக்கு ஒரு தம்ப்ளைனுக்கு பேக்ரவுண்டு தான் ஆணி வேறுங்க. நீங்கள் அதில் எழுதக்கூடிய டெக்ஸ்ட் அப்படின்றத ஹைலைட் பண்ணும் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு நீங்கள் பேக்ரவுண்டு சூப்பராக செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் உங்களுக்கு வந்து டூல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. கீழே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே பாருங்களேன், அந்த டூல் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பிக்சர் அப்படின்றது யூடியூப் தம்ப்லைனுக்கு தகுந்தாற்போல் மாறிடும். உடனே மாறாது, நம்ம தான் அதை செட் பண்ணணும். அதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கணும். அந்த உங்களுக்கு ஒரு பிங்க் கலரில் ஒரு டாட் மாதிரி தெரியுதுல்ல, அந்த பிங்க் கலர் டாட்டை வந்துட்டு கிளிக் பண்ணணும்.
ஸோ இதை ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், மைக்கை பார்த்துருக்கணும். இது நிறையா இப்போ வந்துருச்சு பாருங்கள். இப்போ க்ராப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே 16.9 இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதாவது நாலாவது ஆப்ஷனாக இருக்கும், அஞ்சாவது ஆப்ஷனாக இருக்கும். இந்த 16.9 அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் தம்ப்நெயிலுக்கு ஏற்றது. நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ண போறீங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு ஒரு சைஸ் அப்படின்றத கிரியேட் பண்ணும். யூடியூப் தம்ப்லைன் அப்படின்னாலே இந்த ஃபார்மேட்டில் தான் வரும். இப்போ நம்ம இதில் வந்துட்டு எழுதணும், டெக்ஸ்ட் பண்ணணும். என்ன வார்த்தையை டெக்ஸ்ட் பண்ணலான்னா, நம்ம எப்படி அந்த வார்த்தை இருக்கணும்னா அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய முக்காவாசி விஷயங்களை அது வந்துட்டு அந்த வார்த்தையிலே சொல்லிடணும். அவ்வளோதான் சிம்பிளாக சொல்ல போனால். ஒரு சிலர்லாம் ட்ரைலரை பார்த்துட்டு படம் போய் பார்ப்பாங்கல்ல, அட என்னப்பா படம் நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்கல்ல. அப்போது ட்ரைலர் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தம்ப்நெயிலு சூப்பராக இருந்தால் மட்டும்தான் மக்கள் உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி தம்ப்நெயிலே நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க உள்ளே வந்து பார்க்க மாட்டாங்க, அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது என்னது ஏதோ வேற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. How to make perfect YouTube thumbnail அப்படின்றத தான் இல்லைன்னா கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கலர் சூஸிங்கில் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா கலர் சூஸ் பண்ணுறேன் நான். இப்போ ஒயிட் கலரில் அது இருக்குது. இந்த சென்டர் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கையிலே எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா சென்டர் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ கலர் சூஸ் பண்ணணும். இதுக்கு என்ன கலர் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நான் எல்லோலேயே கொஞ்சம் வந்துட்டு லைட்டாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன், கொஞ்சம் பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரி. ஸோ இங்கே பாருங்க, லைட் எல்லோ. இதில் வந்துட்டு என்னென்னா உங்களுக்கு பேக்ரவுண்டு கொடுக்கணும். அந்த பேக்ரவுண்டை நீங்கள் பிளாக் கலர் கொடுக்கும்பொழுது அந்த கலர் ஹைலைட் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கு கேட்சியாக இருக்கும் இந்த எல்லோ அப்படின்றது. அதுக்கு நீங்கள் எல்லாத்துலேயுமே எல்லோ கொடுக்காதீங்க, ஒவ்வொரு பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றணும். அது எல்லாமே க்ரியேட்டிவ் ஐடியா தான். நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை வந்துட்டு நீங்கள் இது பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. க்ரியேட்டிவ் தாட் தான், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறேன்னா, இதில் வந்துட்டு புகைப்படத்தை செலக்ட் பண்ணும். சைடில் ஆடு வந்துட்டு ஃபோட்டோன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு என்னுடைய ஃபோட்டோ அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி இதுக்காகவே எடுத்து வச்சுட்டேன். நான் இதில் எந்த ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ண போகிறேன்னா, நம்ம யூடியூப் சேனல் ஆல்ரெடி இருக்குது அப்படின்றத வந்துட்டு காண்பிக்கிறதுக்காகவே நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆல்ரெடி வந்துட்டு ப்ளே பட்டன் கையில் வச்சிருப்பேன்ல, அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஃபோட்டோவை நான் என்ன பண்ண போறேன்னா, லைட்டாக க்ராப் பண்ணிக்கிறேன். சின்னதாக க்ராப் பண்ணிட்டு சைடில் தேவையில்லாத விஷயங்களை எடுத்துட்டு பேக்ரவுண்ட் வந்துட்டு ரிமூவ் பண்ண போகிறேன். இங்கே ரிமூவ் இருக்கு பார்த்தீங்களா, பேக்ரவுண்டு. இந்த ரிமூவ் பேக்ரவுண்ட் வந்து கொடுத்துருங்க. ஆக்சுவலி இது நான் பை பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதனால இதில் ஆடு வராது. பட் நீங்கள் பை பண்ணலைன்னா ஆடு வரும். இப்போ நம்ம வந்துட்டு சைடில் காமிச்சிட்டோம். அதாவது என்கிட்ட யூடியூப் சேனல் ஆல்ரெடி இருக்குது, என்கிட்ட ப்ளே பட்டன் இருக்குது அப்படின்றத இந்த ஒரு தம்ப்நெயிலில் நான் உறுதிப்படுத்திட்டேன். இப்போ பேக்ரவுண்டில் மேலே வந்துட்டு ஒரு தம்ப்நெயில் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு ட்ரஸ்ட் பில்டு அப்படின்றத நான் வந்துட்டு இந்த புகைப்படத்துல நான் பண்ணிட்டேன். அதாவது இந்த தம்ப்லைன்லேயே ஒரு ட்ரஸ்ட் அப்படின்றதையும் நான் கொடுத்துட்டேன்.
யூடியூப்போடைய ப்ளே பட்டன் கையில் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்துட்டு ஒரு பிக்சர் அப்படின்றத வச்சுட்டேன். இதை பார்க்குறவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கும், ஓ ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்துருவோம் போல அப்படின்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கும். இப்போ என்னன்னா நான் உள்ள இப்போ உங்களுக்கு லைவாக செஞ்சு காமிக்கிறேன் இல்லைங்களா, அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அப்போ உள்ள ஏதோ இவர் போட்டிருக்காரு, சும்மா வந்துட்டு ஏதோ பிக்சரை காட்டி ஏதோ சொல்லிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நான் உள்ள டெமோ வச்சுருக்கேன் லைவாக இப்போ நான் எடிட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த லைவ் டெமோ இந்த வீடியோக்குள்ளே இருக்குது அப்படின்றத நான் உறுதிப்படுத்தணும். அப்போது நல்லா வந்துட்டு ஒரு கேட்சியான ஒரு கலரை நான் செலக்ட் பண்ணணும். அதனால் நான் என்ன செய்கிறேன்னா இதில் வந்துட்டு ரெட் கலர் கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா எல்லோ சென்டரில் வந்துட்டு ரெட் கலரு, ஸோ அப்படியே இந்த கலர் மேட்ச் அப்படின்றது பர்ஃபெக்டாக இருக்கும் என்னுடைய கணிப்பு. பட் நிறைய பேருக்கு அது ஒரு மாற்று கருத்து கூட இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா பியூர் ரெட் அப்படின்றத சூஸ் பண்ணிட்டு இதுக்கு பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்கலாம், ஒயிட் கொடுக்கலாம், இந்த ஸ்டோனில் வந்து ஒயிட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். ஏன்னா இந்த ஒயிட் கொடுக்கும்பொழுது இது இன்னும் அந்த ரெட் கலரை ஹைலைட் பண்ணும். இந்த பாருங்க உங்களுக்கு எவ்வளோ கேட்சியாக இருக்குது, இந்த கண்ணுக்கு கேட்சியாக இருக்குல்ல, நீங்கள் பார்க்கும்போதே ஓ இதோ வந்துட்டு லைவ் டெமோன் இருக்கே, அந்த ஒரு கியூரியாசிட்டியை கொடுக்கும். ஓகே இவங்க வந்து how to make perfect YouTube thumbnail live demo அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்னா அப்போ ஒரு வேளை இவங்க செஞ்சு காட்டுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வீடியோக்குள்ளே வருவாங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் கொடுக்கணும். நம்ம தமிழில் தானே பேசுகிறோம், அப்போ கீழே வந்துட்டு இன் தமிழ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது நார்மலாக எல்லாரும் பேசுகிற மாதிரி போயிடும். How to make YouTube thumbnail video in Tamil, in Tamil அப்படின்னு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது நார்மலாக எல்லாருமே இதே வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி ரேண்டம் வேர்ட்ஸாக வந்துடும். அதனால் அப்படி பண்ணாமல் நம்ம இதை தமிழ் வார்த்தைகளே இதில் போட்டுருணும். நான் எப்போவுமே வந்துட்டு இதில் தமிழ் வார்த்தைகளுக்கு நான் அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் தான் பயன்படுத்துவேன், அந்த டிரான்ஸ்லேஷன் தான் பயன்படுத்துவேன். அதில் நான் வந்துட்டு தமிழ் வார்த்தைகளை டைப் பண்ணிக்கிறேன். ரொம்ப எளிய முறை அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒருவேளை ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தராங்க போல அப்படின்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டி அப்படின்றது வரும். அதனால வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி போட்டுடலாம். ஓகே, அதாவது இப்போ நம்ம டைப் பண்ணிக்கலாம். என்னன்னா ரொம்ப எளிமையாக பண்ணலாம் அப்படின்றது இதில் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது how to make perfect YouTube thumbnail live demo ரொம்ப எளிமையாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஓகே வேற ஏதோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டியில் வீடியோக்குள்ளே வந்து பார்ப்பாங்க. இப்படி தான் ஒரு தம்ப்நெயில் அப்படின்றத நம்ம உருவாக்கணுங்க. ரொம்ப சிம்பிள். நீங்கள் அதிகமாக மெனக்கெடுங்க, தம்ப்நெயில் மேக் பண்ணுறதுக்கு அதிகமாக நீங்கள் மெனக்கடலாம், அதில் எந்தவித தவறும் கிடையாது. இந்த மாதிரி கலர் வச்சு செக் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ஹைலைட்டாக தெரியலையா? இந்த தமிழில் எழுதியிருக்கிறது எனக்கு ஹைலைட்டாக தெரியல, அதனால் பாருங்கள் நான் கலர் சேஞ்ச் பண்ணுவேன். நீங்கள் பொறுமையாக வீடியோவில் என்னென்ன பேசியிருக்குமோ அதில் மெயின் பாயிண்ட் என்னவோ அதை எடுத்து கியூரியாசிட்டி கொடுக்கும் வகையில் நீங்கள் வந்துட்டு இந்த தம்ப்லைனில் மேக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதுமான ஒன்று தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி தம்ப்லைனும் பேக்ரவுண்டு இதெல்லாம் வச்சு பண்ணோம்னாலே நம்ம வீடியோ நல்ல வியூஸ் போகும். எப்பவுமே சரி, ஒரு வீடியோ மேக் பண்ணும் பொழுது நீங்கள் அதில் மெயின் விஷயமா பார்க்கக்கூடியது என்னென்னா தம்ப்நெயிலை பார்க்கணும், அடுத்தது டைட்டிலை பார்க்கணும். எப்படி கரெக்டான டைட்டிலை சூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் அடுத்தது ஒரு வீடியோவாக நான் மேக் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு மேலேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அந்த டவுன்லோடை கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. அப்படியே இந்த ஃப்ரெஷ்ஷாக எடிட் பண்ணதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் இது எல்லாமே பண்ணிவிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு இது போன்ற வந்துட்டு வீடியோ எடிட்டிங்கு செய்முறை இதெல்லாம் தேவைன்னா மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.